Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை சொல்றதுக்காக வேண்டி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, நேத்து தமிழிசை சவுந்தரராஜன் பிஜேபி கட்சியை சேர்ந்தவங்க, முன்னாள் கவர்னரா இருந்தாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெலுங்கானாவோட முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவ் வந்துட்டு தொடர்ந்து பிஜேபியோட திட்டங்களையும் பிஜேபி எதிர்த்து வந்ததுனாலதான் இன்னைக்கு அவர் வந்து இருக்கிற இடம் தெரியாம இருக்காரு. அந்த நிலைமை வந்துட்டு நம்ம தமிழ்நாடு அரசு நம்ம முதல்வருக்கு வர வராத அளவுக்கு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கவர்னரும் முதல்வரும் வந்துட்டு மோதல் போக்கை கடைபிடிக்கிறது வந்துட்டு தமிழக மக்களுக்கு நல்லதில்லை, நலத்திட்டங்கள் மக்களுக்கு போய் சேராது. அதை வந்து முதல்வர் வந்து நல்ல முறையில சுமூகமா கவர்னர்கிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்து சொல்லுங்க.
அடாடா, எவ்வளவு பெரிய மேதாவி, எவ்வளவு பெரிய அறிவாளி, அப்படியே அனுபவசாலி. ஒண்ணுமே இல்லை, தான் இருக்கிற இடம் வெளியில தெரியணுன்றதுக்காக இப்படி பேட்டி கொடுக்கறது. இவங்க வந்து யாரை பத்தி சொல்றது? உனக்கு ஏதாவது இருக்குதாமான்னு நம்ம கேட்கலாம். கொஞ்சம் கூட, அதுவும் பிஜேபி என்கின்ற அந்த பாசிச சக்தியோட சேர்ந்த உடனே அந்த புத்தி எப்படி புட்டுது பாத்தீங்களா? ஏன் நாம சொல்றோம்னா, ஏற்கனவே ரெண்டு மாநிலம், ஒரு மாநிலத்துக்கு இன்சார்ஜ் வேற, கவர்னர் பொறுப்பு கொடுத்தாங்க. அந்த கவர்னர் பொறுப்புல இருந்துகிட்டு ஒழுங்காவே வேலை செய்யலைன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அரசாங்கங்கள் வந்து கவர்னரை கேட்கறது கூட கிடையாது, கவர்னர் கையெழுத்து போடாமலே அவன் அறிவிச்சுக்கிட்டு இருந்தான்ற மாதிரி வந்தது. ஏன்னு கேட்டா இந்த அம்மா அந்த கவர்னர் பதவியை வச்சுக்கிட்டு சொகுசாக அனுபவித்தல், எல்லாரும் இப்படி ஊரை சுத்தி பார்க்கறது, இப்படி திரிஞ்சுக்கிட்டு இருந்ததை தவிர அந்த கவர்னர் பொறுப்புக்குரிய சட்டப்படியான நடவடிக்கை செய்ய தெரியல, செய்யல. ஏன்னா அதுக்கெல்லாம் காரணம் அந்த காவி கொழுப்பு. உள்ள போன உடனே கொழுப்பு ஏறி போச்சுன்னு நம்ம சொல்லலாம். இல்லைன்னா தன் ஐம்பது ஆண்டுகள் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை நடத்தியவர் நம்முடைய தலைவர், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி. ஐம்பது ஆண்டுகள். உன்ன மாதிரி என்ன நாலஞ்சு மாசத்துல அஞ்சு மாசத்துல அவங்க காலில் விழுந்து இவன் காலில் விழுந்து இவனை பிடிச்சி அவனை பிடிச்சி கழுத குதிரை மாதிரி அலைஞ்சி திரிஞ்சு கவர்னர் ஆயிட்டு திரியிற க இதா உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறிய. ஒரு வருட காலம் ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்பதற்காக எமர்ஜென்சில சிறைச்சாலையில் இருந்த ஒரு மாபெரும் தலைவன் தெரியுமா? ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு இருங்க, மறுநாளை விடுதலை செய்யணும் போது அதை விட எங்கள் உயிரையே நாங்கள் விடுவோம், எங்களுக்கு கொள்கை பெருசு, எங்களுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னதுதான் நாங்க அந்த கொள்கையைத்தான் காப்போம் அப்படின்னு கொள்கைக்கு போராடிய மாவீரனை போய் பேசலாமா நீலாம்? உனக்கு தகுதி இருக்குதா, தரம் இருக்கா?
சூரியனை பார்த்து நாய் குலைச்சுதுன்னுவாங்க இல்லையா, அது மாதிரி சிங்கத்தை பார்த்து சிறுநெறி உரிமிச்சுன்னுவாங்க. அந்த மாதிரி கடலை பார்த்து இந்த கழிவு நீர் கத்துதுன்னு நான் சொல்றேன். எதுக்காக சொல்றோம்னா, யாரை பற்றி சொல்றது? முதல்வரை பற்றி. உனக்கு சந்திரசேகர் ராவ் வந்து அவங்க அப்படியே பிஜேபி எதிர்த்து பேசுனால போயிட்டாருன்னா பிஜேபி என்ன, பிஜேபினா என்ன அர்த்தம்? அப்போ மனசாட்சியோடு பேசுமா? காஞ்சி சங்கர மடத்துக்கு போன மூஞ்சில தூக்கி எறிஞ்சான் அந்த சால்வைய. ஏன் நீ தொட்டா அவன் தொட மாட்டானுங்க, தொட்டா தீட்டு தெரியும்ல, உன்னை பார்த்தா பாவம். சூத்திரர்கள் சூத்திர சக்தியில இருக்கிறேன்னு சொல்ற பிஜேபியில இருந்துகிட்டு கை தட்டி சிரிக்கிறிய, வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல? மல்லாந்து படுத்துக்கிட்டு ஏமா எச்சி துப்பிக்கிற? இன்னும் கூட உங்களுக்கு சொல்லணும்னா, அவர்கள் இப்ப அவங்க ஒருத்தன் சொல்றான், அதெல்லாம் தமிழ் இம்சை தான் போய் கை தட்டுக்குது, கை தட்டி குதிக்கணும். ஏன்னு கேட்டா நானூறு எம்பிகள் எங்களுக்கு வந்து விழுந்தால் அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு சொன்ன அந்த அயோக்கியத்தனத்தை விட இன்னொன்னு சொன்னானுங்க, நானூறு எம்பிகள் எங்களிடம் வந்தால் நீண்ட காலமாக இந்து இந்துத்துவாவில் இருக்கக்கூடிய அடிப்படை கொள்கைகளை நாங்கள் காப்பாற்றுவோம். உதாரணத்திற்கு உடன்கட்டை ஏறுதலை சட்டமாக்குவோம்.
ம்.
போதுமா தமிழ் இம்சை? நீ உடன்கட்டை ஏறத்துக்கு ரெடியா இருக்கியா? உன் வானதி நீயும் போய் ரெண்டு பேரும் உடன்கட்டை ஏறத்துக்கு டான்ஸ் ஆடுங்க. அசிங்கமா இல்ல? சமூக நீதியை, சமதர்மத்தை, சமநிலையை எல்லாவற்றையும் எடுத்து பெண்ணுரிமை கூடாதுன்றான், பெண்கள் வெளில வரக்கூடாதுன்றான், மொட்டை அடிச்சுக்கிட்டு உள்ள இருன்றான், பெண்கள் படிச்சதுனால்தான் வேலை இல்லா திண்டாட்டம் வந்ததுன்றான். இப்படி மகளிரை மிக
ஆனா அதையெல்லாம் ஏத்துக்கிட்டு தாங்க அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க மக்கள். அதனாலதானே தெலுங்கானாவுல அவர் வந்துட்டு தோத்து போய் உக்காந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
அப்படி இல்லம்மா, தேர்தல்கள்ல வெற்றி தோல்வியை மட்டும் வச்சுக்கிட்டு தமிழ் இம்சை மாதிரி குதிக்க கூடாது.
ஆ.
எதுக்காக நம்ம கேட்கிறோம்னா, இன்னைக்கு வந்து ஓட்டு விழுந்துடுச்சு, நாங்க வந்துட்டோம், அதனால நாங்க சொல்றதெல்லாம் சரி அப்படின்னு நினைக்காத. ஏன்னா தலைமறைவு வாழ்க்கைன்ற மாதிரி ரகசியமாக காவி கூட்டம் செய்கின்ற அயோக்கியத்தனம், மோசடித்தனம், இதை மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. மக்களுக்கு இப்ப ஈரோட்டுல தேர்தல், ஈரோட்டு தேர்தல்ல வந்து எல்லாரும் ஓடிட்டான். ஏன் ஓடுறான்? எதற்காக ஓடுறான்? ஒழுங்கா தேர்தலை நிப்ப, தேர்தல்னா நிப்பானுங்க. எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ எதாக இருந்தாலும் தேர்தலை நின்று இந்த தேர்தல்ல மக்கள் நம்ம எப்படி ஆதரிக்கிறாங்கன்னு பார்க்கணும்ல. மக்கள் தனக்கு போடுவார்கள் ஓட்டு அப்படின்ற நம்பிக்கை கூட இல்லாம ஏன் ஓடுற? அதுக்கு என்ன காரணம்? வெற்றி தோல்வி அப்புறம் இருக்கிற நிலையை புரிந்து கொள்வதுதான் இந்த நாட்டுல இது வரைக்கும் இருக்கு. இப்ப என்னன்னா ரகசியமா அப்படியே மறைஞ்சிடுறாராம். இவர் நிக்க மாட்டாராம், அவரு நிக்க மாட்டாராம், எவரு நிக்க மாட்டாராம். ஆனால் யார்
ஆமா, திமுக வந்து பட்டியல அடிச்சு ஓட்டு வாங்குறாங்க, நியாயமான தேர்தல் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதான் அந்த குற்றச்சாட்டினுடைய லட்சணம் தான் இப்ப வெளியில வந்துடுச்சே. இவனுங்களுடைய கதை டெல்லியில, டெல்லி சட்டமன்றத்துக்கு எழுபது சட்டமன்ற தொகுதி, எழுபது சட்டமன்ற தொகுதியில நாற்பது வந்தா ஆட்சிகள் அமைக்கிறது. அங்க ஓட்டு சேர்க்கறது போறதுன்ற அந்த பிரச்சனை நடக்கும்போது ஆம் ஆத்மியாக இருந்தாலும் சரி மற்றைய இயக்க கட்சிகளும் சேர்ந்து இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டுமல்ல, வெளிப்படையாக தெளிவாக ஒரு செய்தியே வெளியில வந்துச்சு. என்ன தெரியுமில்ல, பிஜேபி காரர்கள் இவிஎம் மிஷின் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது வந்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மிஷின் நல்லா இருக்குன்னு ஒரு பக்கம் அறிக்கை, இன்னொரு பக்கம் நாங்களாம் இப்படி பண்ணியிருக்கோம் இப்படி பண்ணியிருக்கோம், மக்கள் வந்து சரியான முறையில் தேர்தலை நடத்துவோம் அப்படின்னு அவன் அரசாங்கத்திலிருந்து ஒரு குரல். அப்புறம் நம்ம ஆட்களை விட்டு, அதாவது எதிர்கட்சிகள் வந்து அங்க விசாரிச்சு பார்க்கும்பொழுது ஒரு இது என்ன தெரியுதுன்னா, சேர்த்தல் நீக்கல்ல விளையாடிட்டாங்க. சேர்த்தல் நீக்கல், வாக்காளர் பட்டியல்ல வாக்காளர்களை சேர்த்தல் வாக்காளர்களை நீக்கல் அப்படின்ற விஷயத்துல மிக தெளிவாக இவர்களுக்கு உரிய வகையில ஒவ்வொரு பூத்துலயும் இவ்வளவு சேர்க்கணும், இவ்வளவு ஓட்டு, அதுக்கு போலித்தனமான தஸ்தாவேஜுகளை
ம். பிஜேபிக்கு உரியவங்கள சேர்த்துட்டாங்களா? பிஜேபிக்கு
போலித்தனமாக பிஜேபி சம்பந்தப்பட்ட வாக்காளர்களை ஒரு ஒரு இடத்துல நூறு பேர் ஐநூறு பேர் இருநூறு பேர்னு சேர்த்து வச்சிருக்கானுங்க. அதுக்கு உதாரணமாக ஒரு எம்பி ஒரு எம்பி வீட்டுல மொத்தமே எம்பி வீட்டுல ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க. ஆனா அந்த எம்பி வீட்டுல இருபத்தி ஆறு ஓட்டு சேர்க்கப்பட்டிருக்கு.
ஐயோ ஆ
அதை கண்டுபிடிச்சாச்சு, அது வெளியில வந்துடுச்சு. தெரியுதா தமிழ் இம்ச? உன் லட்சணம், நீயும் உன் கட்சியும் அசிங்கமா இல்ல? திருட்டு பயலுங்க கூட சேர்ந்துக்கிட்டு கேடி பயலுங்க அவனுங்க அயோக்கியத்தனமாக ஒரு இடத்துல இது மாதிரி இருபத்தாறு ஓட்டை சேர்த்து, ஆனா சேர்த்தல் நீக்கல்ல நிறைய தப்பு பண்ணியிருக்கானுங்க டெல்லியில. அது வந்து எல்லாரும் இப்ப பிரச்சாரத்தையும் இப்ப எடுத்து எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு தேர்தலையும் யூபியில என்ன பண்ணுவானுங்க, மணிப்பூர்ல என்ன பண்ணானுங்க, மணிப்பூர் பத்திக்கிட்டு எரியுது, பெண்களெல்லாம் கொடுமைப்படுத்துறானுங்க, அநியாயம் பண்றானுங்க. அப்படிப்பட்ட மணிப்பூர்ல பிஜேபி எப்படி அப்புறம் ஓட்டு வாங்கி எப்படி ஜெயிச்சுது? இதுக்கு முந்தி கூட, அதுக்கு முந்தியும் பிஜேபி வந்து அங்க செய்திருக்கிறது அவ்வளவு அநியாயம். ஆனா எப்படி அங்க ஜெயிச்சதுன்னா கிளீனா துப்பாக்கி முனையில் தேர்தலை நடத்தணும். பிஜேபி கன் ஃபைட் மேன் மாதிரி வச்சுட்டு யாரும் ஓட்டு போட வரக்கூடாது.
பயந்துகிட்டு ஓட்டு போட்டாங்க.
தபார் இந்த இடத்துக்கு நீங்க இந்த பூத்துக்கு வரீங்க, எல்லாரும் எங்களுக்கு தான் போடணும், இல்லைன்னா பேசாம போயிட்டு. அப்புறம்
இல்ல இப்ப நீங்க இவ்வளவு தூரம் குற்றம் சுமத்துறீங்க, அங்க எதிர்கட்சிகள் இருப்பாங்கல்ல, இங்க வந்துட்டு பிஜேபி தப்பு செஞ்சா நாம கண்டிக்கிறோம், கேக்குறோம், நம்ம எதிர்கட்சி. அங்க இருக்கிற எதிர்கட்சிகள்லாம் அதை கேட்பாங்கல்ல.
அதுதான்மா இப்ப அததான் டெல்லிக்கு கேட்டாங்கன்னு சொன்னேன். அவங்க கேட்டுதானே இப்ப இந்த இருபத்தாறு ஓட்டு சேர்த்தது வெளியில கண்டுபிடிச்சது. அதை எதிர்க்கிறாங்க, அதை செய்யறாங்க. ஆனா இந்த மலைவாழ் மக்கள் இருக்க, எஸ்டி மக்கள் இருக்கக்கூடிய ரிமோட் இருக்கு இல்லையா, அந்த பகுதிகளில் இவர்களுடைய அட்டூழிய அராஜகம் என்பது அத்துமீறி போகுது. அதை எதிர்கட்சிகள் போய் கேட்கறதுக்கு கூட அவங்க மேலேயும் வேற மாதிரி ஒரு சார்ஜை பண்ணி அந்த தொண்டர்களையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளத்துக்கு போடுறான். ஆக ஒரு முடிவு பண்ணிட்டான், அராஜக முறையில தேர்தலில் நம்ம ஜெயிக்கணும் முடிவு பண்ணிட்டு அங்க செய்யலாம். இப்ப இங்கெல்லாம் நம்ம நினைச்சு அவன் அவன் நினைச்சும் பார்க்க முடியாது, செய்ய முடியாது. இங்க ஃபோர் டுவெண்ட்டி மலை ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னுவாங்க. இங்க இருக்கிற ஆர்எஸ்எஸ் ரவி, ஆளுநர்ன்ற பேர்ல ஆர்எஸ்எஸ் ரவி ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு ஆடுவான். தமிழ் இம்சை ஒரு பக்கம் ஆடும். இது ஈரோட்டில் ஒண்ணு இருக்கா, அதுவும் ஒரு குதி குதிக்கும். இதுங்கெல்லாம் கத்தி பேசிட்டு பேட்டியை கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்குங்க. மேல இங்க வந்து மக்கள் மத்தியில போய் நிக்க முடியாது. மக்கள் மத்தியில் மிக கடுமையாக விரட்டப்படுவார்கள். ஆனா அங்க அப்படி இல்லை. அதனாலதான் வந்து இவங்க அயோக்கியத்தனம் செய்யறாங்க.
ஆஹ் இப்ப அதிமுக விலகிருச்சு, பிஜேபி விலகிருச்சு, எந்த எதிர்கட்சியும் நிக்கலங்குது. ஆனா சீமான் மட்டும் நாம் தமிழர் கட்சி மட்டும் நிக்கிறேன்றாங்களே, அவங்க மட்டும் எப்படி தைரியமா நிக்கிறாங்க?
அந்த பயலை வந்து நிக்க வச்சது யாருன்னு பார்க்கணும். முதல்ல தானும் நிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா திடீர்னு இந்த கட்சிகள் எல்லாம் நிக்கலன்னு நான் நிக்கிறேன்றான். அப்ப என்ன அர்த்தம்? சீமான் ஏற்கனவே லூசு, அவன் கொஞ்சம் மரகண்டவன், அவனுக்கு எப்படிப்பட்ட பேச்சுகள் வரும்? இன்னைக்கு திமுகவின் எதிராக எதிர்ப்பாக இருக்கிற ஓட்டுக்களை எல்லாம் இவனுக்கு போடுங்க அப்படின்னு ரகசியமாக ஓட்டுக்களை கொண்டாந்து போட போறாங்க. இவன் என்ன பண்ண போறான் தெரியுமா? நாம் தமிழர் என்ற நான் எங்களுடைய கட்சி, எங்களுடைய கட்சி ஏற்கனவே பத்து ஓட்டு வாங்குச்சு, இப்ப பாருங்க இருபது ஓட்டு வாங்கிடுச்சு அப்படின்னு குதிக்க போறான்.
ம் ம்
அதுக்கு அவனை வந்து ஒரு மாதிரி பூஸ்ட் பண்ணி இந்த ஒரு வருஷ காலம் அவனை கத்த வைக்கிறதுக்காக ஆர்எஸ்எஸ் பிஜேபி சதிதான் இது. இல்லைன்னா நான் நிக்க மாட்டேன் நான் நிக்க மாட்டேன்னு எல்லாரும் ஓட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் ம்
நான் தான் முதல்ல சொல்றேன், நின்னு பார், மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி பாருன்னா அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது. திமுக அப்படி நடத்தும், திமுக இந்த கதையெல்லாம் வச்சுக்கிட்டு சொல்லாத. ஏன் உங்களால் சரியாக தேர்தலில் நின்று ஜெயிக்கிறதுக்கு நீங்களாம் போட்டியிட முடியாதா? ஏன் உங்க பிஜேபி கிட்ட பவர் இல்லையா? உங்க ஒன்றிய அரசு கையில வச்சிருக்கீல்ல, ஏன் பிஜேபியை வச்சு நிக்க வைங்க? மக்கள் விரட்டுகிறார்கள். ஒரு பயலுக்கு டெபாசிட் கூட கிடைக்காது.
ம்
நீங்க இதனுடைய முடிவு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதியினுடைய திராவிட மாடல் ஆட்சி தொடரப்போகிறது என்கின்ற ஒரு ஆய்வு யாருக்கு? அவனுங்களுக்கு, யூனியன் கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சு.
அவங்க ஒரு ரகசிய ஒரு ஆய்வு ஒண்ணு பண்ணானுங்க.
ம்.
அந்த ஆய்வினுடைய முடிவுல அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, திமுக தான் வெற்றி பெறும்னு தெளிவா தெரிஞ்சு போச்சான். அதனுடைய இதுல வந்து அப்படி நின்னு அசிங்கப்படாம நிக்காம வேடிக்கை பாக்குறது. நாங்க மட்டும் நின்னு இருந்தான்னு சொல்லணும். சொல்றதுக்கு என்னடான்னு பாப்பானுங்க. திருவள்ளுவருக்கு அங்க சிலை வைக்கும் போதே அதை எதிர்த்தவர்கள் பிஜேபி காரர்கள். நூத்தி முப்பத்தி மூணு அடியில முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு சிலையை அங்க வைக்கும் போதே பிஜேபி தானே குதிச்சான், ஆர் எஸ் எஸ் தானே எதிர்த்தான். இவர்கள் அன்றைக்கும் அதை மறுத்தார்கள், எதிர்த்தார்கள். திருக்குறளை இதுவரைக்கும் பிஜேபி மதித்ததே கிடையாது, அது குறித்து பேசியதே கிடையாது. எங்கேயாவது ஆதாரம் இருந்தா காட்ட சொல்லுங்க. எங்கேயாவது
ஆஹ் இவரு modi போய் ஐநாவுல போய் திருக்குறள்ல தானே பேசுறாரு, தமிழ்ல தான் பேசுறாரு, திருக்குறள் பத்தி பேசுறாரு.
ஐநாவுல போய் திருக்குறள்ல பேசினாரு, அதை பேசினாரு, இதை பேசினாருல. இந்தியாவிற்கு இருக்கிற மரியாதை மதிப்பு என்பது modi அங்க போகும்பொழுது திருக்குறளை எழுதி கொடுத்து இதை பேசுங்கன்னாங்க.
ம்.
அங்க இருந்த நம்ம ஆளுங்க அதை முதல்ல அடிப்படையில புரிஞ்சுக்கணும். அங்க இருக்கிற இந்திய துணைக்கண்டத்தினுடைய தமிழ் அதிகாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, தமிழர்களாக இருக்கிற மிகப்பெரிய அதிகாரிகள்லாம் பார்லிமெண்ட்ல பேசும்போது, அமெரிக்காவுல இப்ப லேட்டஸ்டா என்ன செய்தி தெரியுமா?
சரி சரி. ஆமா.
அமெரிக்காவுல பார்லிமெண்ட்ல
ம். சொல்லுங்க.
ராஜான்னு சொல்லிட்டு ராஜா சந்திரசேகரோ ராஜா சேகர்னு ஒருத்தர் நம்ம அமெரிக்காவுல எம்பியா இருக்கார். அவரு பார்லிமெண்ட்ல பதினஞ்சு எம்பிக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி நேற்று ஃபைல் பண்ணாரு. என்ன ஃபைல் பண்ணாரு தெரியுமா? ஜனவரி மாதத்தை தமிழ் மாதமாக, தமிழ் சம்பிரதாய மாத சம்பிரதாய மாதமாக அமெரிக்காவில் அறிவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானமே கொண்டு வராங்க. அதை நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க.
ம் ம்
அப்படிப்பட்ட அமெரிக்கா, அதுக்காக சொல்ல வந்தேன். அந்த அமெரிக்காவுக்கு போய் modi ஹிந்தியில பாட்டு பாட முடியாது, டான்ஸ் ஆட முடியாது.
ம்.
அதுக்காக சொல்றோம். இந்த நாயக் அவர் நடிகர், நல்ல பெரிய நடிகர். அவருக்கு அங்க போகும்போது எழுதி கொடுத்து திருவள்ளுவர் பேரையும் திருக்குறளையும் சொல்லி அப்பதான் அங்க மதிப்பானுங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்ததுனால படிச்சாப்பிள்ளையே தவிர அதே திருக்குறளை வெளியில வந்து கேட்டா அவருக்கு தெரியாது. எதுன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே கபட நாடகம். விளம்பரத்துக்கு செய்வானுங்க பிஜேபி, இல்லைன்னா தேர்தல் நேரத்துல ஓட்டு வாங்க செய்வானுங்க, ஏமாத்துறதுக்காக செய்வானுங்க. மற்ற நேரத்துல திருவள்ளுவர் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டானுங்க. இப்ப ஸ்ரீரங்கம் சொல்லப்படுற திருவரங்கத்துல ஐயா சிலை இருக்கு இல்லையா, ஐயா சிலை அந்த கோயிலுக்கிட்ட இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அதை எடுக்கணும் போகணும் வரணும்னு இப்ப எவன் குதிக்கிறான்?
ம். ஆமா.
இவனுங்க தான் குதிக்கிறான், இந்த பிஜேபி தான் குதிக்கிறான்.
ஆமா. ம்.
அதே நேரத்துல ஐயாவை பத்தி ஏதாவது தனிப்பட்ட முறையில ஏதாவது ஒண்ணு எங்காவது கேட்டு பாருங்கன்னு, ஆ பெரியார் மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதி, நானும் பெரியாரை ஏற்றுக்கொள்வேன். யார்? modi. இப்ப சொல்லல, பாரத், இந்த பாரத நாட்டில் பாரத திருவியில் அதுக்கு இதுன்னு ஏதோ ஒண்ணு உளறிட்டு கிடக்குறாப்புல இப்ப.
ஆமா சார்.
அதுக்கு என்ன பாரத்து, அடுத்து இந்திய நாட்டு கொடியை ஏத்துக்கல, இந்திய கொடியை அவனுங்களுக்கு பிடிக்காது, ஒத்துக்க மாட்டான். தெளிவா சொன்னானுங்க, நாங்க அதை மதிக்க மாட்டோம்னே சொன்னானுங்க. இந்தியா என்ற பேரும் ஒத்துக்க மாட்டானா, இந்திய கொடியும் ஒத்துக்க மாட்டானா. அப்புறம் இந்தியாவுடைய தேசிய கீதத்தை அவன் எங்க ஒத்துக்கிட்டான்? அவன் இந்தியாவுடைய தேசிய கீதம் ஜனகமன அன்னைக்கே ஒத்துக்கலாமே, அதை ஏத்துக்க முடியாதுன்ட்டான்.
ம் ம்.
அதுக்கு சல்யூட்லாம் நாங்க வைக்க மாட்டோம்ட்டான். அவன் வேற ஒருத்தர் வந்தே மாதரம் அந்த பாடல் தொடர்பாக எழுதப்பட்ட பாடலை கொண்டு வரான்.
ம். ம்.
அப்படி எல்லா விதத்திலேயும் ஒது வேறுபட்டு வித்தியாசத்தோடு இருக்கக்கூடிய அவர்களுடைய தலைவனாக இருக்கிற நரேந்திர மோடிக்கு திருவள்ளுவர் மேல பக்தி வந்துச்சுன்னு இங்க இருக்கிற ஆர் எஸ் எஸ் ரவி, இந்த ஆர் எஸ் எஸ் ரவி திருவள்ளுவர் திருவள்ளுவர் பேச்சு படம் கடம் எல்லாமே இன்னைக்கு எல்லாரும் திருவள்ளுவர் தினம் கொண்டாடுறாங்க, திருவள்ளுவர் இதுன்னு வந்துடுச்சு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னு ஒண்ணு அதை பத்தி எதையாவது சொல்லணும்னு சொல்லிட்டு செய்யும்போது திருவள்ளுவரை போய் பிறப்பால் பேதம் பறிப்பதே தவறு என்று குரல் பாடிய குரலோவிய தலைவனை இவனுங்க பிறப்பால் சனாதன தர்மம்னு சொல்லிவிட்டு அத அதர்மத்தை மனு நீதின்னு சொல்லிவிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிற மடையனுங்க அவரை போய் காவி உடை போட்டு அதை போட்டு, அதனால இவர்கள் எதையும்
சனாதன தர்மத்தை காப்பாத்தணும்னு இருக்குதுன்றாங்க திருக்குறள்ல.
இல்ல இவனுங்க அதுக்காக எதையும் செய்வார்கள். நல்ல வேளை ஐயாவுடைய சிலைய ஐயாவுடைய படத்தை இவனுங்க தொட முடியல. ஏன்னா ஐயா ஒரு இயக்கம் சேர்ந்துட்டு போயிட்டாரு, அந்த இயக்கவாதி தலைவனா இருக்காரு.
ஆமா,
இல்லாட்டி ஐயாவுக்கே ஒரு பட்டம் போட்டுருவானுங்க, உங்களுக்கு தெரியுமான்னுவானுங்க.
கண்டிப்பா.
இந்த மாதிரி எல்லாமே வந்து இவனுங்க டுபாக்கூர் பார்ட்டிஸ்
அது ஐயா வந்து இது இயக்கமா இன்னும் இயங்கிட்டு இருக்கிறதுனால அவரை யாராலையும் நெருங்க முடியல.
சொல்ல முடியாது.
ஆமா ஆமா, அதனாலதான் அம்பேத்கர் அவங்க ஈஸியா கபலீகரம் பண்ணிட்டாங்க.
இப்ப
அவங்க அம்பேத்கருக்கு இயக்கம் இல்ல.
அவரை இல்ல இல்ல இப்ப அவருக்கு தனி மக்கள் இருக்காங்க, தனித்தனியாக இயக்க கட்சிகள் அமைப்புகள் வந்துடுச்சு, தலைவர்கள் வந்துட்டாங்க.
ம்.
இன்னைக்கு அண்ணல் டாக்டர் அம்பேத்கரை வந்து ஒரு மாதிரி பேசி அதுலயும் மாட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க.
ம். ஆமா ஆமா, அமித்ஷா பேசுறாரு.
என்ன அம்பேத்கர் என்ன அம்பேத்கர்ன்றான் ஒருத்தன்.
ஆமா. ம்.
அவருடைய அறிவுக்கு, அவருடைய திறனுக்கு, அவருடைய ஆற்றலுக்கு செருப்பு பயலுங்க பிஜேபி. ஒருத்தன் பேசியிருக்கான், என்ன அம்பேத்கர் எங்களுக்கு அயோத்திதாச பண்டிதர் தான். அது பொய். அயோத்திதாச பண்டிதரனுடைய திறனையும் அவருடைய படைப்புகளும் அவருடைய செயல்பாட்டை பத்தி இவனுக்கு என்ன தெரியும்? யாரு இங்க இருக்கிற அந்த இவன் தான்,
ம்.
டைம்.
இந்த கட்டியும் கிடக்குறாங்க சீமான காமான்னு ஒருத்தன், அவன் அவன் பேசிட்டான், ஐயாவையும் திட்டான், அண்ணல் டாக்டர் அம்பேத்கரையும் திட்டான்.
ஆமா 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 ஆமா.
திட்டிட்டு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளை பத்தி, அவனுக்கு தொடர்பு இல்லாத ஒருத்தவங்களை பத்தி பேசிக்கிட்டு, அவரு உயர்ந்த நிலையிலிருந்து பிரிட்டிஷ் சர்க்காரியை எதிர்த்து மிகப்பெரிய அளவிற்கு செயல்பட்டவர். அடிமட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் குரல் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அறிவாளியா வாங்கின அவரை எதுவுமே தெரிஞ்சிக்காம பிளவுபடுத்துவதற்கு அம்பேத்கர் வேற இவர் வேறன்றான் இவன். இப்படிப்பட்ட லூசு பயிலங்கள்லாம் இப்ப வந்துட்டானுங்க. ஆனால் இவர்கள் எந்த நடிப்பு நாடகம் நடத்தினாலும் அது எடுபடாது என்பதற்கு அடையாளமாக நம்ம அரசும் சரி, நம்முடைய அரசை சார்ந்த நம்முடைய தலைவர்களும் சரி, இந்திய கூட்டணியும் சரி உறுதியாக இருக்குமா. அதனால்தான் நம்ம சொல்றோம், modi வேஷம் போடுறது, அதுவே modi யை சுத்தி இருக்கிற கூட்டங்கள் ஆர் எஸ் எஸ் ரவிலாம் வேஷம் போடுறது எல்லாமே நாடகங்கள், நடிப்பு. அந்த நடிப்புல ஒரு லேடி கேரக்டர் வேணும்ல, அதுக்குதான் தமிழிசை, தமிழ் இம்சன்றதால அது போய் கத்தி கிடக்குது.
சரி,
இன்னொன்னு இருக்குது, அதுவும் வந்து கத்தி கிடக்குது. அவ்வளவுதானே தவிர இந்த நாடகமாடிகளின் கூட்டம் தமிழ்நாட்டில் எடுபடாது. ஏற்கனவே வாங்கிய வாக்குகளை விட மிக குறைவாக வாங்க போறாங்க. நம்ம பார்க்க போறோம். இன்னும் தெருவுல வந்தான்னா என்ன கெதிக்கு ஆளாக போறான்னு பார்க்க.
மகிழ்ச்சிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, வணக்கம்.
வணக்கம்.